தளபதியை பார்த்து ஆளும் கட்சி பயப்படுறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. ஆனா இந்த அளவுக்கு பயப்படுறாங்க அப்படின்ட்டு யாருமே நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா அப்படி ஒரு விஷயத்த ஆளும் கட்சி தரப்புல இருந்து இப்ப பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் விஜய் வந்து ஒரு பிளேடு, ஆனா திமுக ஒரு ஆலமரம் அப்படின்ட்டு ஆளும் கட்சிக்காரங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ ஆலமரத்தை பிளேடால ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்ட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினே பாத்தீங்கன்னா வெளிப்படையா பேசியிருக்காரு. சோ இவ்வளவு தைரியமா பேசிட்டு தளபதிக்கு பயந்து இப்ப ஆளும் கட்சி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கு. அதாவது தளபதியோட மாநாட்டுக்கு யாருமே எதிர்பார்க்காத அளவுல லட்சக்கணக்கான கூட்டம் வந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ இவ்வளவு கூட்டம் எப்படி வந்தது அப்படின்ட்டு உளவுத்துறை பாத்தீங்கன்னா இப்ப ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா எந்தெந்த மாவட்டத்துல இருந்து எவ்வளவு பேர் அந்த மாநாட்டுக்கு வந்தாங்க, வந்தவங்க எல்லாருமே விஜய்க்கு ஓட்டா மாறுவாங்களா இல்ல ரசிகர்களா வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்தும் யாரோட தலைமையில மக்கள் வந்தாங்க அப்படின்ட்டு அந்த நிர்வாகிகளோட லிஸ்டும் பாத்தீங்கன்னா எடுக்கிறாங்களாம். சோ இதுக்காக ஒரு பெரிய உளவுத்துறை டீமே பாத்தீங்கன்னா இறங்கி இருக்காங்களாம். இப்படி எல்லாம் பண்ணா ஆளும் கட்சி பயப்படுறாங்கன்னு சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்கன்ட்டு தெரியல. இன்னொரு பக்கம் தளபதி நேத்து ஒரு அப்டேட் கொடுத்திருந்தாரு. என்ன அப்படின்னா அதிமுக கூட தவெக கூட்டணி வைக்க போகுது அப்படின்ட்டு ஒரு ஃபேக் நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. சோ அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க அப்படின்ட்டு தளபதி சைட்ல இருந்து ஒரு அபிஷியல் அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சது. தளபதி சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம சேனல்ல ஆல்ரெடி சொல்லிட்டோம் அந்த நியூஸ் ஃபேக் நியூஸ் அப்படின்ட்டு. இனிமேல் அதிமுகவும் சேர்ந்து நம்மளை விமர்சிப்பாங்க, ஏன்னா அவங்க கூட கூட்டணி இல்ல அப்படின்ட்டு தளபதி சொல்லிட்டாரு. சீமான் எப்படி ஏமாந்து போனாரோ அதே மாதிரி தான் இப்ப அதிமுகவும் ஏமாந்து போயிருக்காங்க. சோ கனவு கோட்டை உடைஞ்சதுனால அந்த வழி விமர்சனமா வெளியில வரும் அப்படிங்கறதுல சந்தேகம் இல்ல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அதிமுக என்னதான் பண்றாங்க அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.